ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ், செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ், செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசியின் புகழ், கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசியின் புகழ், கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசியின் புகழ், கப்பலோட்டிய தமிழ் ஐயா வஉசியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ், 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 செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழ் ஐயா வஉசியின் புகழ், சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ், ஐயா வஉசியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ்.
டாக்டர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தளபதி புரட்சி தளபதி.
செம்மல் ஐயா வஉசியின் புகழ், செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ்.
வெளியே வெளியே வாங்க, அப்படியே இருங்க.
சரி, பார்ப்போம். நாங்கள் வணக்கம். வணக்கம். அங்க.